நீங்க ஏன் மாடுகளுக்கு பதிலாக சிங்கத்தையோ இல்லை புலியை அடக்கக்கூடாது, அல்லது ஜல்லிக்கட்டு வீடியோ கேம்ல ஆடக்கூடாது? இதெல்லாம் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி நம்மளை பார்த்து கேட்கிறாரு. ஏ சார், தமிழர்களோட பாரம்பரியம் என்னன்னே தெரியாத நீங்கெல்லாம் எங்களை பார்த்து கிண்டல் பண்ற அளவுக்கு தமிழர்கள் அவ்வளவு கையாளாதவங்களாயிட்டாங்க இல்லையா? ஆமா சார், நாங்க கையாளாகாதவங்க தான். நம்ம பக்கத்து நாட்டுல எங்க இன மக்களை லட்ச லட்சமா படுகொலை பண்ணி கொன்னானுங்க சார். அப்பவே நாங்க கையை கட்டி வேடிக்கை மட்டும் தான் பார்த்தோம். அப்ப அழிஞ்சது எங்க இன மக்கள், இப்ப அழிய போறது எங்க நாட்டு மாடுகள். இப்ப மட்டும் எங்களால பெருசா எதுவும் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சார், கையை கட்டி வேடிக்கை மட்டும் தான் சார் பார்க்க முடியும். சிங்கத்தை அடக்கி காட்டு அப்படின்னு உங்களோட முட்டாள்தனமான கேள்விக்கு நாங்களும் உணர்ச்சி வசப்பட்டு சிங்கத்தை கொண்டு வா நாங்க அடக்கி காட்டுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது சார். ஆனா ஒரு காலத்துல எங்க ஊர் பெண்கள் முறத்தால புளியை அடிச்சு வரன சம்பவங்கள் சரித்திரத்துல இருக்குங்கிறத நீங்களும் மறந்துடாதீங்க சார். அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன அதே சிங்கங்களோட எண்ணிக்கை ஒரு காலத்துல பல லட்சங்கள், ஆனா இப்போ சில நூறுகள். அதே மாதிரி நிலைமை எங்க நாட்டு மாடுகளுக்கு வரக்கூடாதுன்னு தான் சார் இந்த போராட்டமே. எனக்கு உங்க அளவுக்கு உலக அரசியல வரலாறு தெரியாது சார். எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் சயின்ஸ் மட்டும்தான். அதுல இருந்து ஒரு சின்ன கதை மட்டும் சொல்லிக்க ஆசைப்பட்டேன். ஒரு நாற்பதாயிரம் யானைகளை படுகொலை பண்ணிட்டு மனிதனை கத்துக்கிட்ட பாடம் அது.
நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல பூமியில சுமார் மூணுக்கு ரெண்டு பங்கு நிலங்கள் பாலைவனமா மாறிட்டு இருக்குன்னு நம்மள எத்தனை பேருக்கு சார் தெரியும்? அது இங்கிலீஷ்ல கூட அருமையா டெசர்டிபிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க.
நம்மளோட அட்மாஸ்பியர்ல கார்பன் இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை விட மூன்று மடங்கு அதிகமான கார்பன் பாத்தீங்கன்னா நமக்கு சோறு போடுற அந்த மண்ணுல இருக்கு. இந்த மண்ணு மட்டும் தனக்குள்ள இருக்க கார்பனை இழக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இது படிப்படியா மலடாகி ஒரு காலகட்டத்துல பாலைவனம் ஆயிரும். அப்புறம் நமக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கூட கிடைக்காது. சொல்ல போனா உலகத்தில் உள்ள விவசாய நிலங்கள் தனக்குள்ள இருந்து ஐம்பதுல இருந்து எழுபது சதவீத கார்பனை இழந்துருச்சுங்கிறதான் அதிர்ச்சிகரமான உண்மை.
நம்ம மண்ணு கார்பன் எப்படி இழக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கலாம். உங்க வீட்டுல உள்ள ஒரு இடத்துல மரம், செடி, கொடி மாதிரி மண்ணுக்கு ப்ரொடெக்ஷன் லேயரா இருக்க எதுவுமே இல்லாத ஒரு பொட்டல் நிலம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த நிலத்துல மழை பெஞ்சிச்சுன்னா அந்த மண்ணு மழை தண்ணி உள்ள இழுத்து வச்சுக்கும் இல்லையா? அப்புறம் மழை விட்டதும் கொஞ்சம் கொஞ்சமா மண்ணுல இருக்க தண்ணி ஆவியாகி மேல போயிடும். அப்படி மேல போறப்போ அந்த மண்ணுல இருக்க கொஞ்சம் கார்பனை கூடவே சேர்த்து எடுத்துட்டு போயிடும். சோ மரம், செடி, கொடி மாதிரி ப்ரொடெக்ஷன் லேயர் இல்லாத நிலம் ஈஸியா தனக்குள்ள இருக்க கார்பனை இழந்துட்டு மலடாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஊருக்குள்ள ஒரு அறிவாளி கூட்டம் என்ன சொல்லி தெரியுதுன்னா, இந்த கால்நடைகள்லாம் புல்ல மேயறனாலதான் பூமி தன்னோட ப்ரொடக்ஷன் லேயர் இழக்குதான், அதனாலதான் மண்ணு தன்னோட கார்பனை சேர்ந்து இழக்குதான். பேசிக்காவே இந்த கால்நடைகள் தான் இந்த டெசர்டிபிகேஷன் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ரொடீஷியா அப்படிங்கிற நாட்டுல மண்ணு அதிக அளவு டெசர்டிஃபை ஆயிட்டு இருந்திருக்கு. இதுக்கு காரணம் அந்த நாட்டில் உள்ள கால்நடைகள் தான் அப்படின்னு முடிவு பண்ணி ஆலன் சேவரி அப்படிங்கிற பயாலஜிஸ்ட் ஐடியா கேட்டு அந்த நாட்டுல உள்ள நாற்பதாயிரம் யானைகளை சுட்டு கொன்னாங்க. அந்த நாற்பதாயிரம் யானைகளை சுட்டு கொண்டதுக்கு அப்புறம் கூட நிலைமை மாறி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நிலைமை இன்னும் மோசமாச்சு. அதே பயாலஜிஸ்ட் இன்னொரு டெஸ்ட் பண்றாரு. அது என்னன்னா, ஆல்ரெடி டெசர்டிஃபை இருந்த இடத்துல கூட்டம் கூட்டமா கால்நடைகள் மேய விடுறாரு. அப்படி மேய விடுறப்போ அவர் ஐடென்டிஃபை பண்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி டெசர்டிஃபை ஆயிட்டு இருந்த நிலத்துல மறுபடியும் செடி புல்லெல்லாம் வளர ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னன்னா, இந்த ஆடு மாடுகள்லாம் நடமாடுறப்போ அதோட கழிவுகள், அது கிளப்பி விடுற தூசி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த மண்ணுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் லேயரா அமைஞ்சிச்சு. அதனால டெசர்டிஃபை நிலம் கூட மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி டெசர்டிபிகேஷனால பாதிக்கப்பட்ட பல இடங்கள்ல கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விட்டு மோசமான இடங்களை கூட சரி பண்ணிட்டு இருக்காரு இந்த பயாலஜிஸ்ட்.
இந்த டெசர்டிபிகேஷனை லேட்டஸ்ட் டெக்னாலஜியில கூட தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த காலத்துல சாதாரண கால்நடைகளை வச்சுட்டு இந்த டெசர்டிபிகேஷனை தடுக்க முடியும். தடுக்க முடியறது மட்டும் இல்லாம ஆல்ரெடி டெசர்டிஃபை இருந்த நிலங்களை வந்து நம்மளால ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு.
சோ இதனாலதான் நம்ம ஊர்ல அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் விவசாய நிலங்கள்ல கால்நடைகள் விட்டு மேய விட்டுட்டு இருந்தாங்க.
ஆனா இப்ப நம்மளோட சுயலாபத்துக்காக விவசாயத்தை அழிச்சிட்டு இருக்கோம், கால்நடையில அழிச்சிட்டு இருக்கோம். சோ நமக்கான அழிவை நம்மளே கடைசியா தேடிட்டும் இருக்கோம்.
ஆனா ஒண்ணு சார், மனித இனம் மாதிரி முட்டாள்கள் இனம் வேற யாருமே கிடையாது. நல்லா இருக்க பூமி எப்படி பாலைவனம் ஆகாம தடுக்கிறதுங்கிறத யோசிக்கிறதை விட்டுட்டு பாலைவனமா இருக்கிற மார்ஸ்ல போய் எப்படி செட்டில் ஆகுங்கிறக்காக ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா சார், அந்த நாற்பதாயிரம் யானைகள் செத்ததுக்கு தான் ஒரு முக்கியமான காரணங்கிற குற்ற உணர்ச்சியில அந்த பயாலஜிஸ்ட் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்க மட்டும் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு எங்களுக்கு அனுமதி தரலைன்னா எங்க நாட்டு மாடுகள்லாம் கண்டிப்பா அடிமாடுகளா தான் ஆகணும். எங்க நாட்டு மாடு இனமே அழிஞ்சிரும். எங்க இன மக்கள் வேற மண்ணில தான் அழிஞ்சாங்க, எங்க நாட்டு மாடுகளை எங்க மண்ணிலே அழிச்சிடாதீங்க சார்.